ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி அருகில் உள்ள ஸ்ரீரங்கம் கோவில் தாங்க. இது வந்து அரங்கநாத பெருமாள் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதல் திருத்தலமாக இந்த ஸ்ரீரங்கம் கோவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாளாகவே நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி தான் அந்த வாய்ப்பு கிடச்சிச்சு. வாங்க அந்த கோயிலுக்கு போய் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவரங்கம் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. அறநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு இடமாவது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருபத்தி ஒரு கோபுரங்கள் இருக்குது. இது மிக பெரிதான ராஜகோபுரம் மட்டும் எழுபத்தி ரெண்டு மீட்டர் இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரத்தில் இருக்குது. தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய கோவில் இதான் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். இந்த கோயில் வந்து முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் தான். இது சோழ நாட்டில் காவிரி ஆற்றுக்கரையில் அமைந்திருக்குது. இந்த கோவிலுக்கு வர்றதா இருந்தால் திருச்சியிலேருந்து சிறப்பு பஸ் வசதியும் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டாக்ஸி, கார் இது வந்து போகிறதுக்கான வசதிகளும் இருக்குது இங்கே. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ விருது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் வழங்கியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமை மாறாமல் இந்த இது இருக்குது, தமிழர்களோட கலாச்சாரத்துக்கு இந்த கோயில் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு விருது வழங்கியிருக்காங்க. இந்த கோயில் பார்க்குறதுக்கு வெளிநாட்டிலிருந்தும் வெளியூர்லேருந்தும் நிறைய மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்தில் உள்ள நெல் சேமித்து வைக்கிற இடம் இருக்குது. மிகப்பெரிய கோட்டை இருக்குது. ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்கிறதுன்னா அந்த தூணெல்லாம் அதெல்லாம் இருக்குது. இது மாதிரி பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது. அப்புறம் நம்ம தமிழர்களோட அந்த பழைய காலத்தில் பயன்படுத்தின ஓலைச்சுவடிகள் மற்றும் அந்த பொருட்கள் எல்லாம் ஒரு பாதுகாத்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் போனால் பார்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கோயில். நமக்கு போய் பார்த்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு நல்ல ஒரு இட வசதியும் இருக்குது. கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. இந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிட்றதுக்குன்னு நிறைய இடம் இருக்குது. பக்கத்துலேயே ஹோட்டலெல்லாம் இருக்குது. திருச்சியில் வந்து சாப்பாட்டுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் குடும்பத்தோடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமா இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இந்த ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு எல்லா அரசியல் தலைவர்களுமே வந்திருக்காங்க. முக்கியமாக சொல்லப்போனால் இந்த ஸ்ரீரங்கத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் நின்று வெற்றி பெற்ற தொகுதி இந்த ஸ்ரீரங்கம் தொகுதி. அவங்க முக்கியமாக கடைசி காலத்தில் இந்த ஸ்ரீரங்கம் தொகுதியில் தான் நின்று வெற்றி பெற்றாங்க. பல நல்ல விஷயங்களையும் இந்த ஊருக்கு செஞ்சுருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இங்கே இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதமான ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று காவிரி நதிக்கரையில் திருவரங்கம் அம்மா மண்டப படித்துறையில் இந்த குடும்ப பெண்கள், சுமங்கலி பெண்கள், புதிதாக திருமணமான பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் எல்லாரும் பூஜைகள் வைத்து தங்கள் குடும்ப நலனுக்காக காவேரி தாயை வணங்குவர். அது இங்கேயே விசேஷமாக நடக்கும். பூஜைக்காக பார்த்தீங்கன்னா மாலை, பச்சரிசி, ஊதுபத்தி, சாம்பிராணி, மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, விபூதி, சந்தனம், பன்னீர், வாழை இலை இப்படியெல்லாம் காவிரி தாய்க்கு படைத்து ஒரு பண்டிகையாக கொண்டாடுறது இங்கே வழக்கம். அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. நீங்கள் மகாநதி படத்தில் கமலஹாசன் கூட இந்த ஊர், இந்த ஸ்ரீரங்கம் கோவில் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா காமிச்சிருப்பார். நல்ல விசேஷமான கோவில் தான் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ஒரு டைம் வந்து பாருங்கள்.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லைங்க, பக்கத்து மாநிலங்கள்லேருந்து, அந்த நார்த் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நான் போகும்போது இந்த வரிசையில் நிற்கும்போது பார்த்தேன், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்படி ராமேஸ்வரத்துக்கு வர்றது போல் திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து பல படையெடுப்புகள்லேருந்து தப்பிச்சிருக்குது. அதெல்லாம் பெரிய கதையே இருக்குது. இந்த கோயில் வந்து இதற்காக உயிரை விட்டவங்களும் இருக்கிறாங்க நிறைய பேர். ஒரு நல்ல கோவில், நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சியெல்லாம் இங்கே வந்து அப்படின்னாவே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த இதில் பார்க்கும்போது நம்ம இந்த படத்தில் கமலஹாசன் காமிக்கிறத விட பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அப்படியே நெருங்கிட்டோம் கோயிலுக்கு. வாங்க நம்ம உள்ளிருக்க போய் கோயிலில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பூ, அங்கே சாமிக்கு உள்ள இதெல்லாம் எல்லாமே இங்கே வெளியில் கடையெல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் நடந்து போகிறது வரைக்கும் வாங்கலாம். குழந்தைங்களுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிரும். ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்ற ஐட்டம்லாம் வரிசையாக இங்கேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் வந்துட்டோம். நமக்குள்ளே பக்கத்தில் பார்க்கிங் கிடைக்கல. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட போனோம் அப்படின்னா பார்க்கிங் கிடைக்கும். அதுக்கப்புறமா போட்டுட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த பாருங்கள்,
பெரிய கோவில் தாங்கண்ணே. உங்களுக்கு தெரியுதானே?
ஸ்ரீரங்கம் கோவில்,
கல்லறி மட்டும் கண்ட அது கோயிலா வந்து பின்னாடி திரும்பி பாருங்க,
ஸ்ரீரங்கம் கோவில்.
ஸ்ரீரங்கம் கோவில். அப்புறம் வந்து எனக்கு ப- ஏன் உனக்கு கேட்டீங்கன்னா எனக்கு பர்த்டே. எனக்கு இப்ப எனக்கு வந்து எட்டு வயசு. பின்னாடி திரும்பி பாருங்களேன் கோயில். இதெல்லாம் கேட்டு கேட்டு கோவில். இந்த கோயில் உங்களுக்கு இந்த கோயில் உங்களுக்கு நிறைய பேர் தெரியும்னு போல. எத்தனை பேர் இங்க வந்துருக்கீங்கன்னு கமெண்ட்ல போறாங்க. என்ன கோயில்னா கல்லேரி மட்டும் கண்ட அடு கோயில் தான் இது. பாருங்க, பெருசா இருக்குங்க.
இந்த ஸ்ரீரங்கம் கோவில் அப்படிங்கும்போதே பசங்களுக்கு ஞாபகம் வர்றது அந்த தசவாதாரம் படத்தில் வர்ற கல்லை மட்டும் கண்டால் அந்த சாங் தான். அதில் வர்றதை திரும்ப திரும்ப வச்சு கேட்டதுனால என்னமோ இந்த கோயிலை பார்த்தோன்னே அதைத்தான் பாடிக்கிட்டே வந்தாங்க ரெண்டு பேரும். அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அப்படியே ஓடுனாங்க, என்னடா அது இவ்வளோ பெரிய தூணெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா நெல் சேமித்து வைக்கிற இது அந்த காலத்தில். இதில் பார்த்தீங்கன்னா எப்படி சேமித்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் வந்து ஃபுல்லாக நெல்லாக சேமித்து வைப்பாங்களாம். இதை எடுத்து மக்களுக்கு கொடுக்கறது, அப்புறம் பாதுகாப்பாக வைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. கோயில் அப்படிங்கிறது சாமி கும்பிட்ற இடமாவும் இல்லாமல் நம்மளோட வரலாற்றை வரும் தலைமுறைக்கு சொல்கிறதாகவும் இருந்திருக்குது. பார்த்துக்கங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது பக்கத்துலேயே ஆயிரங்கால் மண்டபமும் இருக்குது. மக்கள் நடந்து போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அது எல்லா இடத்துலையுமே வெயில் தாக்கம் இல்லாத அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அப்படியே உள்ளிருக்க போய் பார்த்தோம். நல்ல மரம்லாம் வச்சு அழகாக இருந்துச்சு. நடந்து போய் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு பொறுமையாக ஒரு நாளே பத்தாத அளவுக்கு இருந்துச்சு. நான் இங்கே ரொம்ப எதிர்பார்த்துட்டு போனது இந்த ராமானுஜர் சமாதி, அவரோட உட்காந்துருந்த இடம், இது மாதிரி உள்ள இடத்தெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஆர்வமாக போயிருந்தோம். ரொம்ப வருஷமாக ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலாவே அவரோட உடல் இங்கே பாதுகாக்கப்பட்டுட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். வாங்க பக்கத்தில் வந்துட்டோம் தான் குளம். ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு வச்சுருக்குறாங்க. அப்படியே பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு கூடாரம்லாம் நிறைய இருக்குது. இந்த வந்துட்டோம் ராமானுஜர் சிலை. நம்ம போன டயத்தில் நமக்குள்ளே மூடி இருந்துச்சு, அதால் உள்ள இருக்க போய் பார்க்க முடியலை. நல்லா இருந்துச்சு. இது போன்ற கோயில்கள் ஏன் அதிகமாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட வரலாற்றை வரும் தலைமுறைகளுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த யாழி அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு உயிரினம் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிங்கம் மாதிரியே இருக்கும். அதெல்லாம் கூட மதுரையில் ஒரு இடத்துல நான் பார்த்துருக்குறேன். இந்த கோயிலில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. அதுபோல் இங்கே பார்த்தீங்கன்னா யானை எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், வேட்டையாடுறது மாதிரி. அந்த காலத்தில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாக இருக்குது. இந்த இதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. ஆயிரம் தூணா எண்ணவே முடியலை, அந்த அளவுக்கு இருக்குது. இது ஆயிரங்கால் மண்டபம் அப்படிம்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தாவே ஆச்சரியமாக இருக்குல்ல, எப்படி இதெல்லாம் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியலை. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம பண்ண முடியும் அப்படின்னாலும் இது போல் பண்ண முடியாது. பிரம்மாண்டமாக காமிக்கலாமே தவிர்த்து இது போல் ஒரு ஒரிஜினாலிட்டி வந்து இனிமேல் நம்ம பார்க்க முடியாது. எவ்வளோ பெருசாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எத்தனை வருஷம், ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும், இன்ன வரைக்கும் அப்படியே இருக்குது. நம்ம பசங்கெல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க, என்னப்பா இவ்வளோ பெரிய தூணாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. வாங்க வேகமாக போவோம், இன்னும் நிறைய இடம் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு அதிகமாகிடுச்சு. அப்புறமா வரிசையாக அப்படியே ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த கோயிலை சுற்றி பார்க்குறதுக்கு நம்மளை மாதிரியே அதர் ஸ்டேட்லேருந்து வந்தவங்களாம் எல்லா சைடும் பார்க்க முடிஞ்சிச்சு. தண்ணி எல்லாம் நல்லா குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணீர் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அது வரைக்கும் பாராட்டணும். அடுத்தது இந்த குழந்தைகளுக்கு வந்து தனியாக பால் ஊட்டணும் அப்படின்னா தனியாக வச்சுருக்குறாங்க. அடுத்தது ராமானுஜரோட வரலாறு இருக்குது. இங்கே வந்து நூற்றி இருபது ஆண்டுகள் இங்கே வாழ்ந்துருக்கிறாரு ராமானுஜர் அப்படின்னா பார்த்துக்கங்க. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் எவ்வளோ பெரிய விஷயம். அவரை பற்றின வாழ்க்கை வரலாறு தனியாகவே படமாகவே வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். கலைஞர் கடைசி காலத்தில் எழுதினார் ராமானுஜரோட வாழ்க்கை வரலாறு எழுதி படமாகவும் நாடகம் மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க கலைஞர் டிவியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பக்கத்தில் அருங்காட்சியகம்னு இருந்துச்சு. அங்கே போய் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்புறம் வந்து லைனில் நின்றுக்கிட்டு இருந்தோம். வாங்க வரிசையாக தான் போவோம் அப்படின்ட்டு. நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நார்த் இந்தியன் ஃபேமிலி தான். இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து ராமேஸ்வரம் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசும்போது எங்கே யாருமே ஹிந்தி பேச மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாங்க. இது தமிழ்நாடுங்க, அதால தான் நாங்கள் பேசலை, மற்றபடி வெளியில் இருந்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி மாலும் இது ராவோ அப்படின்னு வடிவேலு மாதிரி கொஞ்சம் பேசி சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பாருங்க, நம்ம சின்ன பையன் வந்து ஸ்டைலாக தான் நிற்பார். அவருக்கு இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு ஒன்றும் புரியலை அவருக்கு. ஆஹா இவ்வளோ சூப்பராக இருக்குதே அப்படின்ட்டு சுற்றிக்கிட்டே இருந்தாப்புல. எந்த ஒரு இடத்துக்குள்ளேயும் அடைச்சி வைக்க முடியாது என்ன அப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் ஓடி பார்த்துக்கிட்டு இருந்தார். இது வந்து அந்த அருங்காட்சியகத்தில் எடுத்த வீடியோ. அங்கே வீடியோவே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. எப்போவுமே வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் இங்கே என்னன்னா எடுக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் வர்றதுக்குள்ளே எதுவும் பாதி எவனும் தூக்கிடுவாங்களா அப்படிங்கிற பயமா இல்லை என்னன்னு தெரியலை. நம்ம பழைய காலத்தில் பயன்படுத்தின எல்லா இதுவும் பொக்கிஷமாக இங்கே இருக்குது. நீங்கள் இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.